பூவுக்குள்ளே பிறந்ததால் வாசங்களால் பேசுகிறார், வெண்ணிலவில் வளர்ந்ததால் வெளிச்சம் கோடி வீசுகிறார். மங்கையின் கன்னத்தில் மஞ்சளின் வண்ணங்கள் வந்ததும் எப்படியோ, மாலையின் வெயிலும் காலையின் வெயிலும் சேர்ந்ததால் இப்படியோ. அடி பூமியே நூலகம் பூக்களே புத்தகம் என்று நான் வாழ்ந்து வந்தேன். இன்று பெண்களே நூலகம் கண்களே புத்தகம் உன்னிடம் கண்டு கொண்டேன்.
சரி ஓகே, நீ போயிட்டு வா, நான் பாத்துக்கிறேன்.
என்னடா அம்மா ரெண்டு பேத்தையும் தானே கூப்பிட்டாங்க.
அதுதாண்டி எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, பேஷண்ட்லாம் பார்க்கணும், நீ போயிட்டு வா. யார்ல அவ்வளோ வேலை இருக்கு,
ஒரு 1 hour தான் சொன்னாங்க, என்னன்னு தெரியலவா.
எனக்காக நீ மட்டும் போயிட்டு வா.
ஏன் நீ வந்தா குறைஞ்சிருவியாடா? டேய் வாடா ப்ளீஸ் டா, அம்மா உன்னையும் சேர்த்து கூட்டிட்டு வர சொல்லி தான் சொன்னாங்க.
ஏண்டி நான் எதுக்குடி அங்க வரணும்?
ஆ, என்கிட்ட கேட்டா அம்மா கிட்ட தான் நீ கேட்கணும். யாரோ வர போறாங்களா, உன்னையும் சேர்த்து தாண்டா கூட்டிட்டு வர சொன்னாங்க. வாடா ஏ ப்ளீஸ் டா.
ஏண்டி என்ன இப்படி டார்ச்சர் பண்ற?
ஆமாம்மா நீ இருக்கிறனால இந்த ஹாஸ்பிடல் ஓடுது. வாடா பேசாம. ஜஸ்ட் 1 hour please வாடா சீக்கிரம். அது இல்லாம இங்க இருந்து வேற போகணும்டா. நான் நீ தாண்டா எனக்கு கொண்டு போய் விடணும். நான் ஸ்கூட்டி வேற எடுத்துட்டு வரல.
ஹலோ, என்ன டிரைவராக்க தானே நீ கூப்பிடுற? இப்பதாண்டி புரியுது, அம்மா கூப்பிட்டனால நீ என்ன கூப்பிடல.
ஏய் இல்லடா, நீ அப்படியே வந்தனா அப்படியே கூட்டிட்டு போய் விட்டுருவல, அதுக்காகடா. ப்ளீஸ் ப்ளீஸ் எனக்காகடா. வாடா வாடா ப்ளீஸ் டா.
வந்து தொலைற, வேற என்ன பண்றது? நான் தானே உனக்கு டிரைவர், அதனால கூட்டிட்டு போய் விட சொல்லுவேன்.
நான் காலையில நான் பாட்டுக்கு ஸ்கூட்டில வந்திருப்பேன், நீ தான் வாடி நம்ம ரெண்டு பேரும் ஒன்னாவே போயிடலாம்னு சொன்னேன். அது ஊன் தப்புடா, அப்ப நான் என்ன பண்ண முடியும் அதுக்கு?
எப்போதும் ஈவினிங் தானே போவோம், திடீர்னு உங்க அம்மா கூப்பிடுவாங்கன்னு எனக்கு எப்படி தெரியும்? இப்படின்னு தெரிஞ்சிருந்தா நான் காலையில உன்னை ஸ்கூட்டி எடுத்துட்டு வர சொல்லியிருப்பேன். ஆனா எனக்கு தான் தெரியாதே.
சரி ஓகே, இப்பதான் தெரிஞ்சிருச்சுல. வா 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 சீக்கிரம் வா, போல போல டைம் ஆயிடுச்சு. டாக்டர் கூப்பிட்டுருந்தீங்க டாக்டர்?
ஆமா, பேஷண்ட் யாராவது வந்தா 1 hour கழிச்சு அப்பாயின்மெண்ட் கொடுங்க, அதை சொல்றதுக்கு தான் கூப்பிட்டேன்.
ஆ ஓகே டாக்டர், நாங்க பாத்துக்கிறோம் டாக்டர். டாக்டர் எங்கேயாவது வெளியில போக போறீங்களா?
ஆமா, நாங்க ரெண்டு பேரும் 1 hour வெளியில போக போறோம், அதான் பாத்துக்க சொல்றேன்.
ஆ ஓகே டாக்டர், நீங்க போயிட்டு வாங்க டாக்டர், நான் பாத்துக்கிறேன்.
ஓபி அடிக்காம வேலையை பாருங்க.
ஆ ஓகே டாக்டர், நாங்க பாத்துக்கிறோம் டாக்டர். டேய் போதும் ருத்ரன் வாடா. ஏ விளையாடாத ருத்ரன், சீக்கிரம் போகணும், அம்மா கூப்பிட்டுட்டே இருக்காங்கடா.
வரேன் வரேன்.
சரி நர்ஸ் பாத்துக்கோங்க, வந்துடுறோம். ஆ ஓகே மேம், நீங்க போங்க மேம், நான் பாத்துக்கிறேன். பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேன்னு ஓபி அடிச்சிட்டு உட்கார்ந்து கதை அடிச்சிட்டு இருக்காதீங்க. இது ஹாஸ்பிடல் ஓகேவா? ஆ ஓகே மேம், நீங்க போங்க மேம். என்ன மேடம் இதுக்கு மேல ஒரே ஜாலி தான். அது எப்போதும் ஜாலி தானே. இல்லடி இதுக்கு மேல இன்னும் கொஞ்சம் ஸ்பெஷலா ஜாலியா இருக்கும்ல. ஏன் என்னடி விளையாடுற? ஆனா ருத்ரன் எங்க? அவன் தானே பக்கத்துல தான் நின்னுட்டு இருக்கான்.
ஆமாண்டி, பக்கத்துலதான் நிக்கிறேன்.
உனக்கு தெரியாதடா உன் ஃப்ரெண்ட் பொண்ணு பார்க்க வராங்களாம்.
என்ன
ஆமாண்டா, உன் ஃப்ரெண்ட பொண்ணு பார்க்க வராங்களாம்.
உனக்கா?
டேய் லூசு, எனக்கு இல்ல கௌசிக்கு.
அவளுக்கு பொண்ணு பார்க்க வராங்க.
லூசு என்ன பேசிட்டு இருக்க? என்ன காமெடி பண்ணிட்டு இருக்கியா? காமெடியா? சீரியஸா சொல்லிட்டு இருக்கே லூசு. சீரியஸாவா? என்னடி என்கிட்ட எதுவும் யாரும் சொல்லல.
அதானே பொண்ணு பார்க்க வரவளுக்கு பொண்ணுக்கே தெரியாதா?
ஏய் உண்மையதான் சொன்னேன், அம்மா தான் சொன்னாங்க. இப்பதான் கால் பண்ணி கட் பண்ணாங்க. அதான் உனக்கு கால் பண்ண, உனக்கு தெரியும்னு நினைச்சேன். எனக்கு அத பத்தி எல்லாம் எதுவும் தெரியாதே.
என்னடி இப்படி சொல்ற? நீதான் பொண்ணு பார்க்க வந்தாலே வரது இல்லையாமே, அதான் உன்ட்டு சொல்லலன்னு நினைக்கிறேன். அந்த வேலை இருக்கு இந்த வேலை இருக்குன்னு சொல்லுவியா, அதனால தான் கிளம்பிட்டு ஹாஸ்பிட்டல்ல இருந்து. இப்பவும் எனக்கு அந்த வேலை இருக்கு இந்த வேலை இருக்கு, எனக்கு ஏகப்பட்ட வேலை இருக்கு. ஹாஸ்பிட்டலை விட்டு காலே எடுத்து வைக்க முடியாது. ஏய் லூசு தனமா பண்ணாத, வீட்டுக்கு போ, அம்மா அங்க காத்துட்டு இருப்பாங்க. மரியாதையா சொன்னது கேளு. அம்மா அப்பா கிட்ட எவ்வளவு டைம் சொன்னாலும் கேட்க மாட்டாங்களா? எனக்கு தான் இதுல விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டேன்ல. எனக்கு இப்போதைக்கே கல்யாணமே வேணாம்னு சொல்லிட்டு இருக்கேன். ஏன்டி புரிய மாட்டேங்குது உங்களுக்கு? அவங்க பொண்ணுக்கு அவங்க கல்யாணம் பண்ணி பார்க்கணுமா? நீ போ வீட்டுக்கு. ஏய் ருத்ரன், ஏய் இருக்கியாடா?
ஆ இருக்கேன், சொல்லு.
என்னடா ஆச்சு?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, சொல்லு.
அவளை வீட்டுக்கு கூட்டிட்டு போ சரியா? கடமே பிடிச்சாலும் பரவாயில்ல, வீட்டுக்கு கூட்டிட்டு போ. அங்க அம்மா அப்பா காத்துட்டு இருப்பாங்க. மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வந்துட்டாங்கன்னா அம்மா அப்பாவுக்கு தான் அவமானம் ஆயிரும். அங்க போயிட்டு வேணா அவளை பிடிக்க வேணாம்னு சொல்லிடு.
சரி ஓகே, நான் பாத்து.
சரிடி, நான் காலை கட் பண்றேன். சரி ஓகே, போயிட்டு பத்திரமா. அது இல்லாம அந்த மாப்பிள்ளை எப்படி இருக்கான்னு சொல்லுடி. உங்க அம்மா கிட்ட எனக்கு கல்யாணம் பண்ணுமான்னு சொல்றேன், பண்ண மாட்டேங்கிறாங்க. உங்க அம்மா கல்யாணம் பண்றாங்க, சரி பண்றாங்க இல்ல பண்ணி வைக்கிறாங்க உனக்கு. அதனால அந்த மாப்பிள்ளை எப்படி இருக்கான்னு என்கிட்ட சொல்லு. சரி ஓகே, நான் பாத்துக்கிறேன், பை. ஆ ஓகே, இதை சொல்றதுக்கு தான் கால் பண்ணேன். அப்புறம் மேடம் இப்ப நான் எங்க இருக்கேன்னு சொல்லுங்க. எங்க இருக்க? வீட்லடி. வீட்ல தானடி இருக்க? வீட்ல இருக்கேன். சரி ஓகே, பாய். ஆ ஓகே. ஏய் ஒரு நிமிஷம். என்னடி, நானே ஏற்கனவே கடுப்புல இருக்கேன். எனக்கு ஒரு டவுட், எப்படியும் உங்க அம்மாவுக்கு பிபி சுகர்லாம் இருக்கு, உங்க அப்பாவுக்கு வேற சேர்த்து இருக்கு. நீ வேணாம்னு சொல்லி அவங்க நெஞ்சு பிடிச்சு படுத்துட்டாங்கன்னா என்ன பண்ணுவ? வாயில நல்ல வார்த்தையே வராதா? இல்லடி, நடக்க போறத சொல்றேன், நான் என்னமோ நடக்காதத சொல்ற மாதிரி பேசுற. நீயும் கல்யாணம் வேணாங்கிற, அவங்களும் பண்ணியே ஆகணும்னு நிக்கிறாங்க. என்ன நடக்க போகுது? நீ என்ன சொல்ல போற? முடியாதுன்னு தான் சொல்ல போற. இதுல என்ன டவுட் உனக்கு? சப்போஸ் அப்பா அம்மாவுக்கு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சுன்னா, அதிர்ச்சியான விஷயத்தை கேட்டு இத்தனை நாளா அதை தானடி நான் சொல்லிட்டு இருக்கேன், அப்பெல்லாம் ஹார்ட் அட்டாக் வராது, இப்பதான் வரப்போதா? அம்மா அழுது இந்த கல்யாணம் பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டாங்க.
ஹலோ தாரா, நீ தான் இந்த பிளான்ல போட்டு கொடுப்ப போல. அவங்களுக்கு நீயே பிளான் போட்டு கொடுத்துருவ போல.
அப்படி கேள்ற, உன் வாழ்க்கையில நான் குறுக்க வருவேனடா. அப்படி பண்ணிட்டாங்கன்னா ஓகேவா? வாயில இருந்து வர வச்சுட்டுறதுக்கு என்ன வேணாலும் பண்ணலாம்ல.
வாயை கொஞ்சம் க்ளோஸ் பண்ண. அவளுக்கு பிடிக்கலன்னா பிடிக்கல, அவளுக்கு தான் பிடிக்கலன்னு சொல்லிட்டால அதை பத்தி இனிமே பேசவே கூடாது. நான் பேசுறேன் உங்ககிட்ட.
ஏன்டா உனக்கு இவ்ளோ கோவம் வருது? பொண்ணு பார்க்க வராங்க, பொண்ணே கோவம் வரல, உனக்கு என்ன? அது இல்லாம அந்த மாப்பிள்ளை அவளுக்கு பிடிக்கும்னு தான் நினைக்கிறேன்.
ஏன்?
ஏன்னா இவளுக்கு முன்னாடியே தெரியுமா அவனை? எனக்கு தெரியுமா?
யாரு கௌசி? யாரும் உனக்கு தெரியும்?
எனக்கு என்ன தெரியும்? எனக்கு அதை பத்தி எல்லாம் எதுவும் தெரியாது.
உனக்கு பிடிக்கலன்னா பிடிக்கலன்னே நின்னு. அம்மா அப்பாக்காகலாம் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னா பண்ணாது.
உனக்கு என்ன இவ்ளோ கோவம் வருது? நான் நார்மலா தானே பேசிட்டு இருக்கேன்.
அவளுக்கு தான் பிடிக்காத விஷயத்த செஞ்சா அவளுக்கு கோவம் வரும்ல, அதை தான் நான் சொன்னேன்.
அவளுக்கு இப்ப வருதோ இல்லையோ, உனக்கு நல்லா வருதே.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. சரி வா கௌசி, நம்ம போவோம். ஒன் ஹவர்ல வேற திரும்பி வேற வரணும், வா.
ஆ சரிடா, சரி ஓகே. ஆ ஓகே ஓகே, வீட்ல பாக்க. வீட்லயா? வீட்டுக்கு போய் வீடியோ கால் அடி பார்க்கலாம்னு. சரி ஓகே.
அங்கிள். ஆ வாப்பா ருத்ரன். என்னப்பா அவ வந்துட்டாளா? ஆ உள்ளார போயிருக்கா அங்கிள்.
ஆமாண்ணா, இது யாருண்ணா?
இது நம்ம கௌசியோட ஃப்ரெண்ட் டாக்டர், கூட வேலை செய்யற டாக்டர். சின்ன வயசுல இருந்து இவனும் அவனும் ஃப்ரெண்ட் தான்.
ஓ அப்படியா, சரிண்ணா. நான் வேற யாரோ நினைச்சேன்.
இல்ல இல்ல, இவனும் இந்த வீட்டு பையன் மாதிரி தான். சரி நீங்க பாருங்க, நான் வரேன் அங்கிள். ஆ ஓகேப்பா, அவளை சீக்கிரம் வர சொல்லு.
இல்ல இல்ல, பொறுமையாவே கிளம்பி வரட்டும். இப்பதானே ஹாஸ்பிட்டல்ல இருந்து வந்திருப்பா, பொறுமையாவே கிளம்பி வரட்டும்.
எவ்வளவு நேரம் நீங்களும் உட்காந்துட்டு இருப்பீங்க? அவ எங்க ஹாஸ்பிட்டல்லயே பிஸியா இருக்கனால இங்கெல்லாம் வரது அவளுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
ஆமா, இவனும் எங்க கம்பெனில போய் வெளியில பேச போயிட்டா பாருங்க. சரி இவன் வரட்டும், அது வரைக்கும் கிளம்பி வரட்டும் பொறுமையா.
ஆ சரி சரி ருத்ரன், நீ உள்ளார போ. ஆன்ட்டி எங்க கிச்சன்ல தான் இருக்காங்க, நீ போ. ஆ சரி.
என்ன ஆண்டி இப்படி பண்றீங்க? அவளுக்கு தான் இந்த மாதிரி விஷயங்கள் பிடிக்காதுன்னு தெரியும்ல.
தெரியும்பா, வேற என்ன பண்றது? அவளுக்கும் வயசாகிக்கிட்டே போயிட்டு இருக்கு. உங்க உடம்பு நிலைமை உனக்கே தெரியும்ல, வேற என்ன பண்றது? நாங்க அவளுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி பார்க்கணும்னு தானே எங்களுக்கு ஆசையா இருக்கு. அதுக்காக தான் நாங்க இவ்வளோ தூரம் கஷ்டப்படுறோம். நாங்க இன்னும் எத்தனை நாளைக்கு இருக்க போறோம்னு தெரியல. அதுக்குள்ள என் பொண்ணுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி பார்க்கணும்னு தான் எனக்கு ஆசையே. எப்ப கேட்டாலும் அவ முடியாதுன்னு தான் சொல்றேன். அதான் அவளுக்கே தெரியாம வர வச்சேன். இந்த கல்யாணத்துல அவ கண்டிப்பா ஒத்துக்கணும்ப்பா. இதுக்கு மேல எங்க கிட்ட எல்லாம் தெம்பு இல்லப்பா.
ஐயோ ஓகே ஆண்டி, கவலைப்படாதீங்க. நான் அவகிட்ட பேசி புரிய வைக்கிறேன். கண்டிப்பா இந்த கல்யாணத்துக்கு அவ ஒத்துக்குவா.
எப்படியும் இந்த மாப்பிள்ளையாவது அவளுக்கு பிடிச்சி ஒத்துக்கிட்டானா போதும். வர எல்லாத்தையும் எனக்கு இந்த மாப்பிள்ளையில அந்த குறை இந்த குறைன்னு தான் சொல்றாளே தவிர பிடிக்குதுன்னு ஒரு நாளும் சொல்ல மாட்டேங்கிறா. என்ன பண்ணாலும் ஏதாவது ஒரு குறைய கண்டுபிடிச்சிட்டு தான் இருக்கா. தெரியலப்பா, இந்த கல்யாணத்துல கண்டிப்பா அவ ஓகே சொல்லணும். உனக்கே தெரியும் எங்களுக்கு பிபி சுகர்லாம் இருக்குன்னு. இதுல நாங்க ரெண்டு பேரும் எவ்வளவு நாள் உயிரோட இருக்க போறோம்னு தெரியல. போக போக எங்களுக்கும் முடியாம போகுது. முடியலப்பா. அதுக்கு தான்ப்பா சொல்றேனா, கண்டிப்பா அவ இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கணும். ஒத்துப்பாங்கிற நம்பிக்கை இருக்குப்பா.
நான் பாத்துக்கிறேன் ஆண்டி, நீங்க ஃபீல் பண்ணாதீங்க. உங்களுக்காகயாச்சும் அவளை ஒத்துக்க வைக்கிறேன்.
ஒருவேளை அவ வேற யாரையாவது காதலிக்கிறாளா? உனக்கு எதுவும் தெரியுமாப்பா?
ஐயோ அப்படியெல்லாம் இல்லை ஆண்டி, அவ வேற யாரையும் காதலிச்ச மாதிரி தெரியல ஆண்டி. மாப்பிள்ளையும் ஓகே தான், சூப்பரா தான் இருக்காரு. நான் சொல்லி புரிய வைக்கிறேன்.
ஆ சரிப்பா.
ஒரு வேளை கல்யாணம் பண்ணிட்டு உங்களால விட்டுட்டு போகணும்னு நினைச்சு கூட இது வேணான்னு சொல்லுவா அவ.
என்னமோப்பா, ஏதோ நல்லபடியா நடந்தா போதும். இந்த வாழ்க்கையாவது அவளுக்கு நல்லபடியா அமைஞ்சா போதும் எனக்கு. இதுக்கு மேலலாம் எங்ககிட்ட தெம்பு இல்லப்பா. இந்த கல்யாணம் நல்லபடியா முடிஞ்சா எங்களுக்கு ஓகே தான்ப்பா. எங்களுக்கு அப்புறம் அவளை யாரு பார்த்துப்பா? அதெல்லாம் எங்களுக்கு எதுவுமே தெரியல. நாங்க இல்லாத டைம் யார் அவளை பார்த்துப்பா? அதுக்காக ஏதோ அவளுக்கு ஒரு குடும்பத்தை நாங்க ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும். அவ நல்லபடியா இருக்கணும். இந்த குடும்பமும் அவ்வளோ நல்ல குடும்பம்ப்பா. அந்த பையனா தான் தேடி வந்தான்ப்பா. அந்த பையனுக்கு என் பொண்ணு ரொம்ப பிடிச்சிருக்கான், அதனாலதான் வந்தான். நல்லபடியா இருந்தா சரிதான்ப்பா. அவ நல்லா சந்தோஷமா இருக்கணும். அதுதான் என்னோட ஆசையும் உங்க அங்கிளோட ஆசையும். வேற என்ன நாங்க ஆசைப்பட போறோம்? அவ கழுத்துல ஒரு தாலி ஏறணும், அவ சந்தோஷமா இருக்கணும் தானே. அதை பார்த்தாலே எங்களுக்கு நிம்மதியா இருப்போம். அவ நல்லபடியா இருக்கணும், அவ நல்லா இருக்கணும்னு தான் நாங்க யோசிக்கிறோம். அதை அவ யோசிக்க மாட்டேங்கிறா.
ஐயோ ஆண்டி, அப்படியெல்லாம் இல்ல. அவளுக்கு உங்களால விட்டுட்டு போக தோணலையோ என்னமோ.
எனக்காக அவகிட்ட பேசி இந்த கல்யாணத்தை சம்மதிக்க வைப்பா. முடியல. இவ்வளோ சொன்னாலும் 3 வருஷமா அவ தள்ளி போட்டா. இதுக்கு மேலேயும் இப்படி இருக்க முடியாதுப்பா. நீ தான் அவகிட்ட பேசி இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்க வைக்கணும். இந்த அம்மாவோட ஆசைக்காக அதை செய்ப்பா. அவளுக்கு ஒரு கல்யாணத்தை பார்க்கணும். என் கண்ணால அவளுக்கு ஒரு கல்யாணத்தை பார்க்கணும். நீ தான் அவகிட்ட பேசி கல்யாணத்துக்கு ஒத்துக்க வைக்கணும். இந்த கல்யாணத்துல அவ கழுத்துல தாலி ஏறணும்ப்பா. இந்த கல்யாணம் நடந்தே ஆகணும்ப்பா.
நான் ஒத்துக்க வைக்கிறேன் ஆண்டி. கண்டிப்பா அவ கல்யாணம் பண்ணிப்பா ஆண்டி.
உன் வாக்கு பழிச்சிச்சுன்னா சரிதான்ப்பா.
என்னம்மா பண்ணிட்டு இருக்கீங்க? நான் ஒரு விஷயம் செய்ய வேணாம்னு சொன்னா அதை தான் செய்வீங்களாமா? எனக்கு தான் இதுல விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டு திரும்பி திரும்பி ஏமா அதையே செய்றீங்க நீங்க? என்னம்மா நீ? எப்படியும் எனக்கு இந்த மாப்பிள்ளைய பிடிக்க போறது இல்லம்மா. அவனும் ஏதாவது குறையோட தான் வருவான். எனக்கு பிடிக்காதுமா.
பாக்குறதுக்கு முன்னாடி எப்படி சொல்ற? அதாவது பையனை லவ் பண்றியான்னு கேட்டாலும் அதுவும் கிடையாதுங்கிற. இன்னும் எத்தனை நாள் எங்களை கஷ்டப்படுத்தலான் இருக்க?
இங்க இருக்க பிடிக்கலன்னா சொல்லிருங்க, போயிடுறேன்.
என்னடி இப்படி சொல்ற? உனக்கு ஒரு கல்யாணம் பண்ணி பார்க்கணும்னு தானே எங்களுக்கு ஆசை.
அம்மா நீங்க அவ கையில காஃபி கப் கொடுங்க, அவ போவா. இங்க போங்கம்மா, நான் பாத்துக்கிறேன். கௌசி, அவங்க சொல்றதை கேளு, கொஞ்சமாச்சும் காது கொடு.
ஏன்டா இப்படி பண்ற? நீயுமா என் மனசு புரிஞ்சுக்கல. நீயும் சேர்ந்து ஏன்டா என் மனசை கஷ்டப்படுத்துற?
அம்மா அந்த காஃபி கப் எடுத்து கையில கொடுங்கம்மா.
ஆ சரி.
அம்மா நீங்களே போய் கொடுக்கலாம்ல.
உன்னை தாண்டி பொண்ணு பார்க்க வந்திருக்காங்க, நீ தான் கொண்டு போய் கொடுக்கணும்.
எனக்கு தான் இந்த மாப்பிள்ளை இந்த கல்யாணம் எதுவும் பிடிக்கலங்கிற.
கௌசி, நான் சொன்னதை மட்டும் செய். போய் காஃபி கொடுத்துட்டு வா, போ வா, நானும் வரேன். ஆண்டி வாங்க போலாம்.
ஆ சரிப்பா.
ஏ தாரா எப்படி இங்க?
தெரியலடா. ஹாய் டி. ஹாய் தாரா, நீ எப்படி இங்க? உனக்கு ஒரு ஃபங்க்ஷனுங்கும் போது நான் இருக்க மாட்டேன், அம்மா தான் கூப்பிட்டாங்க, அதான் ஓடி வந்துட்டேன் உன்னை பார்க்க. ஆ ஓகேடி.
எல்லாத்துக்கும் காஃபி கொடுமா.
நீங்களா?
இப்பதான் என் ஃபேஸ் தெரியுதா உங்களுக்கு?
இல்லை, நீங்கள் அந்த ஹாஸ்பிட்டல் வரும்போது பார்த்ததா தான் கொஞ்சம் மறந்துருச்சு.
இதுக்கு மேல ஞாபகம் வச்சுக்கலாம் விடுங்க.
மாப்பிள்ள காஃபி எடுத்துக்கோ.
இந்தாங்க காஃபி எடுத்துக்கோங்க.
மாப்பிள்ள பொண்ணெல்லாம் எப்படி பிடிச்சிருக்கா மாப்பிள்ள உங்களுக்கு?
எனக்கு பிடிச்சிருக்கத்த உங்க பொண்ணு கிட்ட தான் நீங்க கேட்கணும் அத்தை.
பிடிக்கலன்னு சொல்லிடுடி, தயவு செஞ்சு பிடிக்கலன்னு சொல்லிடு.
சொல்லுமா கௌசி, மாப்பிள்ளை கேக்குறாருல.
பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்லு ப்ளீஸ் டி. உனக்கு அவன் வேணாண்டி, பிடிக்கலன்னு சொல்லிடு.
ஏ ஓகே சொல்லு. ஏ கௌசி.
நான் யோசிச்சுட்டு சொல்லவா?
ஐயோ ரொம்ப அர்ஜென்ட்ல வேணாம், நீங்க யோசிச்சுட்டே சொல்லுங்க.
என்னம்மா மருமகளே எங்களை பார்த்தாலே பயமா இருக்கா?
இல்லை இல்லை, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, கொஞ்சம் யோசிச்சுட்டு சொல்கிறேன்.
நீ என் வீட்டுக்கு மருமகளா வரணும்னு நான் ரொம்ப ஆசைப்பேன். என் பையனை பிடிச்சிருக்குன்னு மட்டும் நீ சொல்லிருமா. எப்படியோ அவளுக்கு பிடிச்சிருக்கும், தட்டை மாத்திரலாமா? ஆ சரிக்கா.
பொண்ணுகிட்ட தனியா பேசலாமா?
நானும் கூட வரேனே.
சரி ஓகே. தனியாலாம் இல்ல, அவங்கள பத்தி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம் தான்.
ஆ நாங்க சொல்றோம். தாரா வா போலாம்.
சரி நீங்க பேசிட்டு வாங்கப்பா, நாங்க தட்டை மாட்டுறோம் அதுக்குள்ள.
ஆ சரிம்மா. இவன் வந்து ஓகே, என்ன எதுக்கு கூட்டிட்டு வந்தான்? ஏய் அவங்க என்ன பொண்ணு தூக்கிட்டா போறாங்க, அவங்க பேசட்டும் வாடா.
இல்ல இல்ல பரவாயில்ல இருங்க, உங்களை பத்தி தெரிஞ்சுக்கலாம் தானே நான் சொல்றேன். உங்களை பத்தி உங்க ஃப்ரெண்டை பத்தி தெரிஞ்சுக்கலாம் தான் நான் வந்திருக்கேன். அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நீங்களும் நிக்கலாம்.
ஆ சொல்லுங்க.
நீங்க எப்பல இந்த ஃப்ரெண்ட்?
நாங்க சின்ன வயசுல இருந்தே ஃப்ரெண்ட் தான்.
அவர் கௌசி கிட்ட கேட்டாரா?
பதில் யாரு வேணாலும் சொல்லலாம்.
ஓ அப்படியா, சின்ன வயசுல இருந்து ஃப்ரெண்டா? இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேட்டிருக்கேன், பட் எனக்கு யாரும் கிடைச்சது இல்ல. ஆனா உங்க ஃப்ரெண்ட்ஸ் கேங்க பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் பொறாமையா இருக்கு. இந்த ஃப்ரெண்ட்ஸ் கேங் அவ்வளவு சூப்பரா இருக்கு. இதுக்குள்ள நானும் வரேன்னா எனக்கும் ஹாப்பியா தான் இருக்கு.
ஆ okay okay.
என்ன பத்தி ஏதாவது தெரியணுமா?
அவ கேக்குறாளான்னு தெரியல, நான் கேட்கலாமா?
ஆ தாராளமா கேளுங்க. உங்க ஃப்ரெண்டு வாழ்க்கையில நல்லா இருக்கணும்னு தானே நீங்க யோசிக்கிறீங்க, கேளுங்க.
நீங்க என்ன வேலை பாக்குறீங்க?
நான் ஒரு ஆபீஸை வச்சு ரன் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓ அப்படியா, என்ன ஆபீஸ்ன்னு தெரிஞ்சுக்கலாமா?
உனக்கு என்னடா பிரச்சனை? அவ கேட்கலடா, நீ ஏன்டா கேட்டுட்டு இருக்க?
நீ அமைதியா இருடி, நான் அவர்கிட்ட தானே கேக்குறேன், அவரே பதில் சொல்றேங்கிறாரு, உனக்கு என்ன?
தேவையில்லாத வேலையை பாக்குறியோன்னு தோணு.
பேசாம இருடி.
சரி ஓகே, கேட்டு தொலை.
நான் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி வச்சிருக்கேன்.
ஓ அப்படியா, அப்ப நிறைய பேர் உங்களுக்கு எதிரி மாதிரி இருப்பாங்கல்ல?
இருப்பாங்க, பட் ஃபேமிலி அளவுக்குலாம் வராது, கம்பெனியோட முடிஞ்சிரும்.
இவன் எதுக்கு இவ்வளோ டீட்டெயில் கேட்டுட்டு இருக்கான்? இவனா கல்யாணம் பண்ணிக்க போறான்? இல்ல இல்ல, கல்யாணம் பண்ண போற பொண்ணே அமைதியா இருக்கான். இவனுக்கு லவ் பண்றதை வெளியிலேயே சொல்ல மாட்டான். விட்டு தராத மாதிரி இருப்பான், ஆனா விட்டு கொடுத்துருவான். என்னதான் நடக்க போதும், கல்யாணம் வேணான்னு சொல்லிட்டா மட்டும் போதும். ஏன்னா அவன் ரொம்ப பாவம், அவன் இப்ப பேசுறதுலயே தெரியும். இப்படியாவது எந்த ஒரு விஷயத்துலயாவது நிறுத்திடலான்னு அவன் நினைக்கிறான். பட் அதை அவனால வெளியில சொல்ல முடியல. ஆனா என்னன்னு தெரியல. அம்மா உங்களுக்கு கௌசி எப்ப தெரியும்?
நான் அன்னைக்கு எனக்கு ஃபீவர்னு சொல்லி ஹாஸ்பிட்டல் போனேன், அப்பையில இருந்து தெரியும். அப்ப போகும்போதே இவங்களை பிடிச்சிருந்துச்சு. அம்மா கிட்ட பேசினா அம்மா தான் பொண்ணு பார்க்க வரலான்னு சொன்னாங்க.
ஓ அப்படியா, எப்படி அட்ரஸ்ல கண்டுபிடிச்சீங்க?
ஹாஸ்பிட்டல்ல நர்ஸ் கிட்ட தான் கேட்டேன், அந்த நர்ஸ் தான் சொன்னாங்க.
யார் அந்த காயத்ரி நர்ஸா?
ஆ ஆமா கௌசி, அவங்க தான் சொன்னாங்க.
இருக்கு அவளுக்கு. பார்த்த உடனே என்ன பிடிச்சிட்டுன்னு வந்துட்டீங்க. என்னை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்?
உங்களை பத்தி எல்லாமே தெரிஞ்சுதான் இங்க வந்திருக்கேன் நான்.
சரி ஓகே, நான் கெட்ட பொண்ணு நல்ல பொண்ணா எதுவுமே தெரியாம இருக்கீங்க.
ஒரு டாக்டர் எப்போதுமே நல்லவங்களா தான் இருப்பாங்க. அது இல்லாம உங்க மேல எனக்கு நம்பிக்கை ஜாஸ்தியாவே இருக்கு. பார்த்த உடனே என்னன்னு தெரியல, உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு எனக்கு. நீங்க தான் என்னோட ஒய்ஃபா வரணும்னு என் மனசாட்சி சொன்னுச்சு. அதனாலதான் உங்களை பொண்ணு பார்க்க எங்க அம்மாவோட கூட்டிட்டு வந்தேன். லவ் பண்ணி கல்யாணம் பண்ணணும்னு தான் ஆசைப்பட்டேன். பட் உங்களை பார்த்த உடனே எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. உங்களுக்கு விடுறதுக்கு எனக்கு மனசே இல்லை. அதான் பொண்ணு பார்க்க டைரக்டாவே வந்துட்டேன்.
பார்த்து கத்துக்கணும். என்னமோ சொல்ற, அவன் காதல் பிடிச்ச அடுத்த செகண்ட் வந்துட்டாங்க. ரொம்ப ஃபாஸ்ட் தான். இப்போ ஓகே, இப்படி நல்லா பேசிட்டு கடைசியில என்ன கஷ்டப்படுத்துனீங்கன்னா?
அவங்கள எப்போதுமே கஷ்டப்படுத்த மாட்டேன். என்னை நம்பினா மட்டும் எனக்கு ஓகே சொல்லலாம். நம்பிக்கை இல்லைன்னா எப்போ நம்பிக்கை வருதோ அப்போ கூட ஓகே சொல்லலாம். எப்போ வேணாலும் உங்களுக்காக நான் காத்துட்டு தான் இருப்பேன்.
எங்க ஃப்ரெண்டை நீங்க நல்லா பாத்துக்கிட்டாலே போதும். எங்க ஃப்ரெண்ட் கண்ணுல இருந்து கண்ணீர் வராம நீங்க பாத்து.
அது யாரால முடியும்னு எனக்கு தெரியலடா. நான் உன்னால முடியும். நீ ஏன் இப்படி விட்டு தரேன்னு தான் எனக்கு புரியலடா. உன் காதலை நீ ஏன் என்ன சொல்லாம வச்சிருக்குன்னு கூட எனக்கு தெரியல. அவ கண்ணுல இருந்து கண்ணீர் வரக்கூடாதுன்னு நினைச்சா அது நீயா மட்டும்தான்டா இருப்ப. அவ கண்ணுல இருந்து கண்ணீர் வந்தாலும் அதுக்கு காரணமாவும் நீயா தான் இருப்ப. அவ சந்தோஷமா இருக்கானா அதுக்கு காரணமாவும் நீயா தான்டா இருப்ப. ஆனா ஏன் விட்டு தரேன்னு தான் எனக்கு தெரியலடா. இதை பார்க்கணுன்றதுக்காக தான் நான் அவசர அவசரமா கிளம்பி வந்தேன் தெரியுமா? நீங்க பேசுறதெல்லாம் பார்த்து ஓகேன்னு சொல்லிடுவீங்கன்னு தான் நினைக்கிறேன். எனக்கு என்னமோ நீ விட்டு கொடுக்குற மாதிரியே எனக்கு தெரியுது. யாருக்காக விட்டு தரேன்லாம் தெரியல. இல்ல உன் மனசுக்குள்ள உனக்கு இன்னும் காதல் இருக்குங்கிறதே உனக்கு புரியலையானு எனக்கு தெரியல. புரியலன்னா இப்படி பேசியிருக்க மாட்டேன். என்னன்னு தெரியல. நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கணும்னு தான் நான் ஆசைப்படுறேன். என்னோட காதல் சந்தோஷமா இருக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க. என் காதலுக்காக எவ்வளவு ஹெல்ப் பண்றீங்க நீங்க. ஆனா உங்க காதல் உங்களுக்கு ஏன் புரியலன்னு தான் எனக்கு தெரியல. என்னமோ கடவுள் என்ன பண்றாரோ பண்ணட்டும், அவரோட ஆட்டம் தானே இதெல்லாம் பண்ணட்டும். எனக்கு தெரியல. உங்க காதலை நானே வந்து சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், அது வேல்யூ இல்லாம போயிரும்டா. ஒருத்தர் ஒருத்தர் மேல காதல் வச்சிருக்காங்கன்னா ஒருத்தர் ஒருத்தர் தான் சொல்லணுமே தவிர அதை மறைச்சு வைக்க கூடாது. அது உங்களுக்கு புரியவும் மாட்டேங்குது. என்னமோ போங்க. ஆனா நீங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சீங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுவீங்க. நீங்க புரிஞ்சு சொல்லாம இருக்கீங்க. கண்டிப்பா கடைசியில கஷ்டப்பட போறது நீங்க ரெண்டு பேர் தான். அது உங்களுக்கு புரிஞ்சிச்சுன்னா சரிதான். என்னன்னு தெரியல, நீங்க ரெண்டு பேரும் ஏன் இப்படி இருக்கீங்கன்னு கூட எனக்கு புரியல. என் காதலுக்கு மட்டும் அவ்வளோ பண்றீங்க, ஆனா உங்க காதலுன்னு வந்தப்போ ஏன் இப்படி பண்றீங்கன்னு தெரியல. ஆனா உண்மையை சொல்லணும்னா ரெண்டு பேரும் பிரிஞ்சீங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுவீங்கடா. அதை எப்படி நான் சொல்லி புரிய வைக்க போறேன்னு தான் எனக்கு தெரியல. இதுல நான் சொல்லி உங்களுக்கு புரிஞ்சா அது வர்த்தே இல்லாம போயிரும்டா. என்ன நடக்கட்டுமோ அதுவே நடக்கட்டும், அதுக்காக நான் வெயிட் பண்ணிட்டே தான் இருப்பேன். ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா மட்டும்தான் நல்லா இருக்கும். ஏன்னா நீங்க தான் லவ் பண்றீங்க. யாரு இடையில வந்தாலும் நல்லாவே இருக்காதுடா. எனக்கு நீங்க ரெண்டு பேரும் சேரணும், சேருவீங்க. நம்பிக்கையோட இருக்கேன். அந்த கடவுள் என்ன பண்ணணுமோ பண்ணட்டும், அதை நான் பார்த்துட்டு அமைதியாவே இருக்கேன். இந்த காதலை ஒருத்தருக்கு ஒருத்தர் நானே வந்து சொன்னேன்னு வையேன், அந்த காதலே ஒருத்தர் இல்லாம போயிடும். நீங்களும் சொல்லிக்க மாட்டீங்க. உங்களுக்கா எப்போ புரியுதோ அப்போ சொல்லுங்க. அது வரைக்கும் நான் காத்துட்டே இருக்கேன்.
ஓகே சொல்லு, நல்ல மாப்பிள்ள தான். அதான் இவ்வளவு தூரம் விசாரிச்சிட்டோமே. என்னை பொறுத்த வரைக்கும் அவரு நல்ல மாப்பிள்ள தான். என்ன பாக்குற என்ன அப்படி? அவரு நல்ல மாப்பிள்ள, உனக்கு ஏத்த மாப்பிள்ளடி, உன்னை சந்தோஷமா வச்சுப்பாரு. அதனால நீ ஓகே சொல்லி அம்மாவும் அப்பாவும் அவ்வளவு சந்தோஷப்படுவாங்க. அப்புறம் நானும் தாராவும் சந்தோஷப்படுவோம். உனக்கு ஒரு கல்யாணம்னா எங்களுக்கெல்லாம் சந்தோஷம் தானே. அதனால நீ ஓகே சொல்லிடுறி. என்ன பதில் எதுவும் பேசாம இருக்க? அவர் ஏதாவது தப்பா நினைச்சுக்க போறாரு. என்ன பாத்துட்டு இருக்கும் போது ஏன் அவர் பிடிக்கலையான்னு அவர் கேட்டு போறாரு பாரு. அவர்கிட்ட ஓகே சொல்லு, நான் தான் சொல்றேன். விசாரிச்ச வரைக்கும் நல்ல மாப்பிள்ளன்னு தான் நினைக்கிறேன். பாத்துக்கலாம், ஓகே சொல்லி.
இந்த இடத்துல நீ இருந்திருக்கலாம்ல ருத்ரா.
என்னடி விளையாட்டு பேச்சு பேசிட்டு இருக்க? இதுல கூட நீ விளையாண்டுட்டு தான் இருப்பியா? அங்க திரும்பி அவருக்கு ஓகே சொல்லு.
அப்போ உனக்கு ஓகேவாடா? இந்த கல்யாணம் பண்ணிக்கிறதுல உனக்கு ஓகே தானே?
ஓகே தாண்டி, ஓகே சொல்லு.
தன் கைவிட்டு போகிற பூவினை எண்ணி காம்புகள் அழுத சோகத்தை சொல்ல வார்த்தை கிடையாதுதான். கொண்ட காதலி பிரியும் வேளையில் கண்ணில் கண்ணீரை ஏந்தவும் அனுமதி மறுத்த கடவுள் சதிகாரந்தான். மணமகளான என் பிரியமான தோழி, நீயுள்ள திசை எண்ணியே நான் வாழ்வேன். உயிர் தேடும் இளம் பூவே இந்த வைபோகமே, சிலையை தாலாட்டவா. சொல்லத்தான் நினைக்கிறேன், சொல்லாமல் தவிக்கிறேன், மனதெங்கும் காயங்களாய். கல்லடிகள் தாங்கிய கள்ளிச்செடி போலவே அழுகிறேன் சோகங்களால். வளர்ந்ததும் வெட்ட ஒரு நகமல்ல காதல், இதய குழல் தானடா. இதயத்தை தூக்கி இந்த கல்யாண நாளில் பரிசாய் கொடுத்தேனடா. தினந்தோறும் என்னை வதைத்து கனவே சென்று வா, கவிதைகள் மட்டும்.
உனக்கு ஓகே தானே? அவரை எனக்கு பிடிச்சிருக்கு. ஏய், இவன் எப்படி சொல்லிட்டா? வசி, நீ நல்லா யோசிச்சுட்டு தானே சொல்ற? உனக்கு பிடிச்சிருக்கு தானே? நல்லா ஒரு டைம் யோசிச்சு சொல்லுடி. திடீர்னு நீ சொல்ல வேண்டாம், யோசிச்சு சொல். எனக்கு ஓகே தான். அதான் சொல்றவங்களே ஓகே சொல்ல சொல்லிட்டாங்களா? எனக்கு ஓகே தான். நல்லா யோசிச்சு கூட. நான் தான் சொல்றேன்ல, எனக்கு ஓகே.
நான் கூட என்ன பிடிக்காதுன்னு சொல்லிடுவீங்களோ நினைச்சேன். அது என்ன பார்த்து சொன்னா நல்லா இருக்கும். சரி நீங்க பாருங்க, நான் வெளியில வெயிட் பண்ணேன்.
ஆ ஓகே சரிடி, இரு நான் வரேன்.
பாரு மாப்பிள்ளை எவ்வளவு சந்தோஷமா போறாருன்னு.
ஆ சந்தோஷமா தான் போறாரு, நான் பார்த்தேன். ஆனா யாரும் எனக்குள்ள சந்தோஷமா இருக்கணும்னு யோசிக்கலல.
என்னாச்சு உனக்கு சந்தோஷம் இல்லை?
ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நிம்மதியா இருக்கேன். இப்பதான் மனசு நிறைஞ்சிருக்கு. என் மனசு சுக்கு நூறா உடைச்சிட்டடா. என்னையும் உன் வாயில இருந்து ஓகே சொல்ல வச்சுட்டல. ஓகே பரவாயில்ல, அப்போ உன்னை எனக்கு பிடிக்கலன்னு தானே அர்த்தம். ஓகே, நான் கல்யாணம் பண்ணிட்டே போறேன். எத்தனை நாளைக்கு அம்மா அப்பாவை நான் கஷ்டப்படுத்தணும்? எல்லாத்தையும் கஷ்டப்படுத்துறேன். எனக்கு ஓகே தான் விடு.
என்னாச்சு நீயே பேசிக்கிற?
அதெல்லாம் ஒண்ணுமே இல்லடா. ஆனா ஒண்ணு சொல்லுவாங்கடா, நம்ம கூட இருக்கிற வரைக்கும் எந்த பொருளும் பெருசா தெரியாதா, அதோட அருமையே புரியாதா. அது விட்டு போனதுக்கு அப்புறம் தான் புரியுமா. ஆனா அது விட்டு போயிருச்சுன்னா அது நம்மளோட பொருள் இல்லைன்னு அது ஆயிரும்டா. அதுக்கப்புறம் புரிஞ்சு பிரோஜனம் இல்லாம போயிரும். ஒருத்தவங்களுக்கு சொன்னாலும் அது புரியவே புரியாதாண்டா. நம்ம எல்லா இடத்துலயும் ஒரு விஷயத்த மென்ஷன் பண்ணிருப்போமா, ஆனா புரியவே புரியாதான். அது கடைசி வரைக்கும் புரியாதா. விட்டு போனதுக்கு அப்புறம் புரிஞ்சு பிரோஜனம் இல்லடா. சில பேத்துக்கு விட்டு போனதுக்கு அப்புறம் கூட புரியாது போலடா.
என்ன பேசுற? என்னாச்சு? எப்படியும் இதுக்கு மேல நீ சந்தோஷமா இருக்க போற. அதை பார்த்து நானும் சந்தோஷமா இருப்பேன். அது இல்லாம உன் அம்மா அப்பா இன்னும் சந்தோஷமா இருப்பாங்க. இவ்வளவு ஆசையா இருந்தாங்க தெரியுமா உன்னோட கல்யாணத்தை பார்க்கணும்னு சொல்லி. இப்ப அதுவும் நடக்க போது பாரு. இனிமே எல்லாத்துக்குமே சந்தோஷம் தான், எல்லாரும் ஹாப்பி தான்.
எல்லாரும் ஹாப்பியா இருப்பீங்க, ஆனா நான் ஹாப்பியா இருக்க மாட்டேன். அது உங்களுக்கெல்லாம் புரிய போறதும் கிடையாது. அம்மா கிட்ட சொன்னாலே கேட்க மாட்டாங்க. உன்கிட்ட பல இடத்துல மென்ஷன் பண்ணி உனக்கு புரியல. இதுக்கு மேல உன்கிட்ட பேசுறது வேஸ்ட்டுன்னு புரிஞ்சிருச்சுடா. போதும், நான் இந்த கல்யாணத்தை பண்ணிட்டு நான் போறேன். இதெல்லாம் தான் உங்களுக்கு ஹாப்பினா அதையே செய்றேன்.
சரி ஓகே போலாமா?
ஆ ஓகேடா.
நல்ல விஷயம் நடந்திருக்கு, நீ என்ன சோகமா இருக்க?
தெரியல, சிரிப்பு வர மாட்டேங்குதுடா.
எல்லாரும் என் மனசை கஷ்டப்படுத்துறாங்கடா.
இப்ப எவ்வளவு கஷ்டமா வேணாலும் இருக்கலாம், ஆனா அதுக்கப்புறம் சந்தோஷமா இருக்கும்.
இந்த கஷ்டம் கடைசி வரைக்கும் போகாது. ஒரு வாட்டியாவது என்னை பிடிக்கும் நீ சொல்லுவேன்னு நினைச்ச, சொல்ல மாட்டல. கடைசி வரைக்கும் அது என் கனவாவே போச்சுடா. சொல்லவும் மாட்டேன்னு நினைக்கிற விட என்னோட ஆசையெல்லாம் கனவாவே போகட்டும். ஒரே ஒரு வாட்டி நீ சொல்லுவ, அதை கேட்டு நான் சந்தோஷப்படலாம்னு நினைச்சேன். ஆனா என்ன உனக்கு பிடிக்கும்னு ஒரு வாட்டி கூட நீ சொல்ல மாட்டே. போதும், என்னோட வாழ்க்கை இதோடயே போகட்டும். இதோட எல்லாமே முடிஞ்சிச்சுடா. உன்னோட நினைவுகள் எல்லாத்தையும் தூக்கி போட்டேன். இனிமே நீ எனக்கு ஃப்ரெண்டு தான்.
என்னாச்சுடி அப்பப்ப தனியா பேசுற?
அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை.
வேண்டாம் காதலே, போதும் போதும் போய்விடு. மீண்டும் ஒரு முறை வேண்டாம் அந்த வேதனை. ஒரு காதல் காயம் மாறும் முன் மறு காதல் என்னை கேட்குதே. எனக்காக இதயம் செய்யவே அவன் நெஞ்சம் எல்லாம் துடிக்குதே. நான் ஆசை எல்லாம் இருக்கிறேன், மன வாழ்க்கை சிறையில் தவிக்கிறேன். உனக்காக என்னை மாற்றவே என் மனசில் இடமும் இல்லை.